வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ லக்ஷ்மி தேவி. நாம யோகங்கள், அதில் நம்ம ஒரு ஒரு நாம யோகமாக பார்த்துட்டு வரோம். இந்த நாம யோகங்கள்லாம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றது சில பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. வெறும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மட்டுமே நம்மளுக்கு வந்து தசாபுக்தி காலத்தில் வேலை செய்யும் அப்படின்றது உண்மை என்றாலும் கூட, இந்த நாம யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டயே நம்ம கூடவே வந்து டீஃபால்ட்டாக சில விஷயங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கும் இல்லையா? அதன் அடிப்படையில் இந்த நாம யோகங்களாக இருக்கட்டும், கரணமாக இருக்கட்டும், திதியாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுக்கு வேலை செய்யும். எல்லாமே வந்து இதில் பஞ்சாங்கம் அப்படின்னும் பொழுது நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய அங்கங்களில் அஞ்சு விதமான அங்கங்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அங்கம் இந்த நாம யோகம் அப்படின்றது. ஸோ நம்ம வந்து இது வந்து இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா, இந்த அந்தளவுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்றத க ஒரு சந்தேகத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு, நிச்சயமாக நாம யோகங்களுக்கு நம்ம எந்த நாம யோகத்தில் பிறக்கிறோமோ அந்த நாம யோகத்திற்கு உரிய ஒரு கடவுளையோ வழிபாடுகளையும் செய்வதன் மூலமாக மேலும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக்கிக் கொள்ள முடியும். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய நாம யோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விருத்தி நாம யோகம். விருத்தி பேர்லேயே வந்து ஒரு வளர்ச்சின்ற வார்த்தை இதில் இருக்குது. இது ஒரு சுப நாம யோகம், சுபகாரிய விசேஷங்களுக்கு மிகவும் ஏற்றது. இதில் முக்கியமாக வரக்கூடிய யோகி கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். கேட்டை நட்சத்திரம் யோகி நட்சத்திரம். அப்போ இந்த கேட்டை நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது இந்த கேட்டைன்றது வந்து விருச்சகத்தில் வரும். அப்போ வந்து இவங்களுக்கு அந்த கேட்டையிலிருந்து ஒரு அந்த லக்னத்துக்கு, இவங்க பிறந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இருந்து தசை நடத்தினாங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல யோக பாக்கியதைகளை பெறுகிறார்கள். அதாவது வந்து யோகம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வர வந்துடணும், நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு நிம்மதின்றது ஒரு விஷயம் இருக்கும். அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கை சூழல் அப்படின்றது நம்ம பணம் இருந்தாலே நம்மளுக்கு இருக்கும், இல்லைனாலே நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கை சூழலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசாவாக இவர்களுக்கு அமைகிறது. அதாவது கேட்டையிலிருந்து ஒரு கிரகம் தசா நடத்தும் பொழுது ஏன்னு கேட்டிங்கன்னா அது கேட்டைன்றது யோகி நட்சத்திர புள்ளி. யோகி நட்சத்திரமாக வரக்கூடியவர் புதன். புதன் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டி அதிகம் கொண்டவர்கள் இவர்கள். புதன் அப்படின்றவர் வந்து இளமைக்கும் எழுத்துக்கும் பேச்சுக்கும் காரகன், நட்புக்கும் காதலுக்கும் உரியவர். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து இவங்களுக்கு டீஃபால்ட்டாகவே இவங்ககிட்டயே இருக்கும். அதெல்லாம் அதாவது இது சம்பந்தமாக, அதாவது வந்து இந்த எழுத்து பேச்சு துறைகள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பணிகள், இதெல்லாம் இவங்க செலக்ட் பண்ணும் பொழுது அந்த துறையில் மேலும் இவர்கள் பிரகாசம் அடைகிறார்கள் அப்படின்றதா உண்மை. இந்த யோகின்றது வந்து இப்படி தான் வேலை செய்யும். அந்த யோகி கிரகத்துக்குரிய காரக தொழிலை நம்ம எடுத்து செய்யும் பொழுது அந்த தொழில் மூலமாக நம்ம மேலும் சிறப்படைவோம். அதுதான் வந்து நம்ம மெயினாக இந்த நாமயோகங்கள் பலன்கள்லாம் நம்ம மெயினாக அதுதான் எடுத்துக்கணும். ஸோ இவங்க முக்கியமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நல்லா சாஷ்டாங்கமாக விழுந்துருதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்லா விழுந்து வணங்கிட்டு வரணும். அஷதிக் பாலர்கள் சொல்லுவாங்க, அவங்கள வந்து இவங்க வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நிச்சயமாக வருஷத்துக்கு ஒரு முறையாவது பார்த்திங்கன்னா இவங்க புதனுடைய சன்னிதானத்துக்கு போயிட்டு வரணும். திருவெண்காடு புதன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணலாம். இவங்களால முடிஞ்ச இயன்ற உதவிகளை சின்ன பசங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு ஃபிஃப்த்துக்குள்ளே படிக்கிற பசங்க, ஒரு பத்து வயசுக்குள்ளே படிக்கிற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நோட்டு புஸ்தகம் வாங்கி தர்றது, பென்னு மாதிரி வாங்கி தர்றது, இந்த மாதிரியான சிறு சிறு உதவிகள் செய்யலாம். திருநங்கைகளுக்கு இவர்களால் ஏ முடிஞ்ச ஒரு உதவியை இவங்க செய்யலாம். ஏன்னா புதன் அப்படின்ற கிரகம் வந்து இவங்களெல்லாம் குறிக்கக்கூடியது. இது வந்து எல்லாமே வந்து இவங்களுக்கு நல்ல விஷயங்களாக அமையும். பொதுவாக க்ரீன் பயன்படுத்தலாம் இவங்க. இதில் வந்து லைட் க்ரீன் இருக்குது, டார்க் க்ரீன் இருக்குது, ரெண்டுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெருமாள் வழிபாடு நிறைய செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி செய்யும் அந்த மாதிரி பார்க்கும்பொழுது கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தில் புதனுடைய டிகிரியை கொஞ்சம் பாருங்கள். ரொம்ப லோயஸ்ட் டிகிரியாக இருந்தால் கொஞ்சம் அந்த வழிபாடை குறைச்சிக்கோங்க. மற்றபடி நல்ல டிகிரி வாங்கியிருக்குது, ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குதுன்னா தாராளமாக நீங்கள் பெருமாள் வழிபாடும் செய்யலாம். அவயோகியாக வரக்கூடியவர் எப்பவுமே புதன் வந்துட்டாருன்னா அவயோகி யாருன்னா அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய செவ்வாய் தான். இவர் விவே விவேகமானவர் புதன் அப்படின்னா வேகமானவர் செவ்வாய். இது கொஞ்சம் அவயோகத்தன்மையை ஜாதகருக்கு வழங்கும். மிருகசிரிஷம் அப்படின்ற நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு அவயோக நட்சத்திரமாக வருகிறது. ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவலர்கள், வேலை செய்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டவங்க, டிரைவருங்க, போலீஸ், அந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். அவங்களால இவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் அந்த பிரச்சனையை வந்து தடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. நிச்சயமாக இவங்க லைஃப்பில் இந்த மாதிரியான ஆட்கள் மூலயமாக ஒரு அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க, இது எல்லாமே வந்து செவ்வாய் தான் இண்டிகேட் பண்ணும். இந்த பில்டிங் கட்டுறவங்க, இன்ஜினியர்ஸுங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ இவங்க மூலயமாக ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு வரத்தான் செய்யும். இருந்தாலும் பொறுமையாக அதை கையாண்டு அவங்கக்கிட்ட எந்த விதமான பிரச்சனையும் வச்சுக்காம ஒதுங்கி இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது அவயோக அவயோகின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கக்கிட்ட இருந்து விலகி வர்றது ரொம்ப நல்லது. இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த யோகி நட்சத்திரம் எப்படி வேலை செய்யுது, யோகி கிரகமான புதன் வந்து நான் எப்படி இருக்கிறார், நல்ல விதமாக இருக்கிறாரா, ஒரு நல்ல சுபர்களின் சேர்க்கை அந்த மாதிரிலாம் இருக்கிறாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்து பலன்களில் மாறுபாடு உண்டு. இருந்தாலும் நான் சொன்ன பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு பொருந்தியே வரும். நன்றி, வணக்கம்.